Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
எபேசியர் ரெண்டு எட்டு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் பைபிளில் மிகச்சிறந்த ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கிறார். இங்கிலீஷில் அழகாக போட்டிருக்குது, it is the gift of God அப்படின்னா தேவனுடைய சிறந்த ஈவு, பரிசு அப்படின்னு போடப்பட்டிருக்குது பாருங்க. என்ன அப்படின்னா, பழைய ஏற்பாடு காலத்தில் நியாயப்பிரமாணத்தை ஒருவர் நிறைவேற்றினாதான் நீதிமான். புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை. இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவர் வந்திருக்கிறார், என்னுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்னு சொல்லி விசுவாசிச்சாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நான் நீதிமான் ஆகிருவோம். அப்படிதான் பிதாவாகிய தேவன் சிறந்த பரிசை உங்களுக்கு எனக்கு கொடுத்துருக்கிறார் இயேசு கிறிஸ்து மூலமாக. ஸோ எவ்வளோ பெரிய பாவத்தில் அடிமையாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, விசுவாசிங்க. அவர் என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார்னு சொல்லி அவர் உங்களை நீதிமானாக்குவார். இது உங்களுடைய கிரியையினால் உண்டானதல்ல, நம்முடைய பலத்தினால் உண்டானதல்ல, தேவனுடைய கிருபையினால் இது உண்டானது. ஸோ பயப்படாதீங்க, அவர் உங்களுக்கு சிறந்த பரிசை கொடுத்துருக்கிறார், நீங்கள் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆமேன். God bless you.
Amen.